நிலைமொழி சொல்லின் இறுதி எழுத்தாக மகரமெய் வரும் பொழுது அச்சொல் மூன்று நிலைகளில் புணரும். மகரமெய் கெட்டு புணரும், மகரமெய் கெட்டு இனமெல்லெழுத்து தோன்றி புணரும், மகரமெய் கெட்டு வல்லினமிக்கு புணரும். இனநிரை, இனம் கூட்டல் நிறை, இனநிரை. இங்க என்ன விதி பயன்படுத்தியிருக்கோம்? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் எனும் விதிப்படி இங்க இம் என்னவா மாறி இருக்கு? மகரமை கெட்டு புணர்ந்திருக்கு. அப்ப இம் கெட்டு இனநிரை என்றானது. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். இங்க என்ன ஆயிருக்கு? மகரமை கெட்டு வருமொழியின் முதல் எழுத்து என்னவா இருக்கு? வல்லின எழுத்து இருக்கு. அதனால அதற்கு இனமான வல்லின ஒற்றும் மிக்கு புணர்ந்து காலத்தச்சன் என்று ஆனது. பழத்தோலுக்கும் இந்த ரூல்ஸ் பொருந்தும். பழம் கூட்டல் தோல், பழத்தோல். வருமொழியின் முதல் எழுத்து என்னவா இருக்கு? வல்லின எழுத்து இருக்கு. மகரமை கெட்டு அதற்கு இனமான இத்து இங்கே சேர்ந்து பழத்தோல் என்று ஆனது. புறந்தருதல், புறம் கூட்டல் தருதல், புறந்தருதல். இங்க என்ன விதி பயன்படுத்தியிருக்கோம்?
மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபுவும் ஆகும்.
இங்க எந்த ரூல்ஸை பயன்படுத்தியிருக்காங்க? வருமொழியின் முதல் எழுத்துக்கு ஏற்ப மகரமெய் திரிந்து புறந்தருதல் என்று ஆனது. இதே மாதிரி தான் காலம் கடந்தவனுக்கும் இந்த விதியை பயன்படுத்தணும். காலம் கூட்டல் கடந்தவன், காலம் கடந்தவன். இங்கே என்ன ஆகுது? இந்த மவ்வீறு நிலைமொழி ஈற்றில் உள்ள மவ்வீறு ஒற்று அழிந்து வருமொழி முதல் எழுத்துக்கு ஏற்ப மகரமை திரிந்து காலங்கடந்தவன் என்று ஆனது. மகர ஈற்று புணர்ச்சியில ஃபர்ஸ்ட் ரூல் என்ன? மகரமை கெட்டு புணரும். அப்படின்னா இம் அங்க இருக்காது. அடுத்ததுல மகரமை கெட்டு இனமெல்லெழுத்தும் தோன்றி புணரும். அடுத்தது மகரமை கெட்டு வல்லினமிக்கு புணரும். நீங்க விதி எழுதும்போது மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாம் திரிபவும் ஆகுங்கிற விதியை மட்டும் எழுதிட்டு இந்த மூணு ரூல்ஸையும் பயன்படுத்தி எந்த வார்த்தை கொடுத்தாலும் அழகா எழுதிடுங்க குழந்தைங்களா.